அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் போற்ற ஒளிவடிவாக விளங்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சற்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். இவ்வுலகத்தில் மனித பிறப்பு பெற்றுக்கொண்டவர்கள் இப்பிறப்பினால் அடையத்தக்க ஆன்மலாபத்தை காலமுள்ள போதிருந்து அடைய வேண்டும். ஆன்மலாபம் என்பது எவ்வித ஆதாரம் இல்லாத ஏழைகள் பசியை போக்கித்தான் பெற வேண்டும். இது சர்க்குரு வாக்கு, அருட்பெருஞ்சோதி இறைவனின் வாக்கு. நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாம் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாம் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணினாலே எல்லாம் செயல்கூடும். முறையீடு என்ற தலைப்பில் பெருமான் 10வது பாடலில் வரை அபர மார்க்கமோடு பரமார்க்கம் அறியேன், மரண பயம் தவிர்த்திடும் சன்மார்க்கம் அதை அறியேன், திரையறு தன் கடலறியேன், அக்கடலை கடந்தே தெல்லமுதம் உணவறியேன், சினமடங்க அறியேன், உரை உணர்வு கடந்த திருமணி மன்றம் தன்னிலே ஒருமை நடம் புரிகின்றார் பெருமை அறிவேனோ, இறையுறும் பொய் உலகினிடை எங்கனம் நான் புகுவேன், யார் குறைப்பேன், என்ன செய்வேன், ஏதும் அறிந்திலேனே என இப்பாடலை பெருமான் பதிவு செய்துள்ளார்கள். சினமடங்க அறியேன், காம உட்பகைவன் மருந்து எது, ஏன் காப்பாற்றணும் என தீப விளக்கம் தேக நஷ்டம் நாம் மேலேற உரைநடப் பகுதியில் பகிர்ந்துள்ளார். மேலும் 3ஆம் பாடலில் நெடும் காமக்கடலை நீந்தும் வகையறியேன் என்றார். 6ஆம் பாடலில் கொடும் காமக்கடல் கடக்கும் குறிப்பு அறியேன் என்றார். குலைபுலை விடுத்தறியேன், கோபம் அறுத்தறியேன். 8ஆம் பாடலில் சாகா தலை போகா புனல் பேகா கால் பற்றி கூறினார். இப்பாடலில் சினமடங்க அறியேன் என்கின்றார். உட்பகை கோபம் நமக்கு உயிர்கருணையை பற்றி படித்து கேட்டு அறிந்து உணர்ந்து செயல்படணும். சும்மா தான் என அலட்சியம் செய்யக்கூடாது. செய்தால் நாம் மேலேற முடியாது. எனவேதான் பெருமான் 23/5/1867 வைகாசி 11 குருவாரம் சத்திய தர்மசாலை துவங்கும் பொழுதே சிதம்பரம் வெங்கடசுப்பு தீட்சிதரை கொண்டு ஜிவகாருண்ய ஒழுக்கம் முதற் பகுதியை எல்லோரும் அறியும் வண்ணம் வாசிக்கச் செய்தார்கள். தயவுள்ளம் கொண்ட பெருமான். தயவு வரணும், வந்தால்தான் மேலேற முடியும். உயிர்கருணையால் மட்டும்தான் உயிர் பொருளாகிய மருந்தை, நல்ல மருந்தை காப்பாற்ற முடியும். இந்த மருந்து ஆசையால் வீணாக அன்பு குறையும். அகரம் ஆ என்பது உயிரின் முதல் அகரம் நெருப்பு. உகரம் என்பது இன் என்பது மெய்யின் இறுதி நிலை வகரம் காற்று. பூ என்பது இப்பு ப்ளஸ் ஊ, ஊ எனும் காற்று போகத்தால் குறைய குறைய இப்பு எனும் பகர வடிவ குழியை அறிய ஒளி குறைந்து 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 விடுகிறது. நாய் எலும்பை கடித்து தன் வாயில் வருகின்ற இரத்தத்தை தானே சுவைத்து மேலும் மேலும் எலும்பை கடித்து உண்மை அறியாது தன் வாயை தானே புண்ணாக்கும். அதுபோல் சாப்பிடும் வரை ஆண் மீது பெண்ணுக்கும் பெண் மீது ஆணுக்கும் விருப்பம் உண்டு. இது இயற்கை நியதி. எனவே எந்த வயதிலும் அவர் கூறியபடி, வள்ளல் பெருமான் கூறியபடி உலகம் பார்க்க நாம் என்றும் இளமையோடு இருக்க நம்முள் உற்பத்தியாகக்கூடிய ஞான மருந்துவை சர்க்குரு காம குரோதம் ஏற்படும் போது ஞான அறிவால் தடுத்து கொள்ள வேண்டும் என பகர்வார். காமம் என்றால் உடல் இரும்பு போன்று வலிமையாக இருக்கும், எலும்பெல்லாம் நன்றாக வளையும், அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். இந்த உயிர் பொருளை தினசரி விவகாரம் ஒழுக்கம் நின்று பலகாலம் பாடுபட பாடுபட உயிர்கருணையால் உபகார சக்தி கூடி அவன் நம்மை அழிய விடாது காப்பாற்றுவார். தயவால் ஒளிநெறி கூட அறிவு மிகுதியாகும். அதனால் எந்த செயலும் அறமில்லாது செயல்படக்கூடிய சிந்தனை தோன்றும். அப்போது விதிக்கு உட்பட்டு செயல்பட அன்பும் அறிவும் உடனாக தோன்றும். விதியை மீறினால்தான் துன்பம். உன்னுடைய துன்பத்திற்கு நீயே காரணம். இந்த துன்பம் மருந்து குறைந்தால் இருளெனும் குவாகம் மாறி இறைவனை அறியாது, கோவை தெரியாது, கோபமாக மாறி விடும். எனவேதான் கடவுளார் தன்னைத்தான் காக்கின் சினம் காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம் என்பார். எனவே சுத்த சன்மார்க்கத்தில் சிதம்பர ராமலிங்க சுவாமிகள் உடம்பை பொன்போல பாதுகாக்க இவர் கூறியதை ஏற்று நாம் செயல்படணும். வள்ளலாரை நாம் வணங்குவது அடுத்தவர் அழியா வண்ணம் அவர் வலியுறுத்த பசித்தேலை பசிபோக்குதல் அல்லது எறும்புக்கு வெள்ளம் வைப்பது அல்லது குருவி, காகம், மயில் போன்றவைக்கு நியதி ஆரம் வழங்குவதை அடுத்தவர் காண நாம் செய்ய செய்ய அவர் பார்த்து அவருக்காக இந்த உணர்வு வந்து அவரை நாம் செயல்பட வைக்க நம் செயல்பாடு அமைய வேண்டும். சுத்த சன்மார்க்க பெருநெறியில் நாம் உட்கொண்ட கொள்கையாக இருக்க வேண்டும். இவ்வாறெல்லாம் செயல்பட்டால் காமமும் கோபமும் குடிகொட்டு போனது என்பார் சர்க்குரு. இந்த மாற்றம் ஆன்மா என்பது ஒளி, அறிவு, வெளிச்சம். மனம் என்பது ஒளி, சப்தம், காற்று, நாதம். இந்த மனதின் செயல்பாட்டை எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசியை போக்கி மனம் அறிவுடன் இணையும். அப்போதான் எவ்வித துன்பமும் நிகழாவண்ணம் நம் செயலை நாம் செய்யணும் தினசரி. அப்போ எல்லாம் செயல்கூடும். என்னிடம் காமமும் கோபமும் கட்டுப்படவில்லை எனில் நாம் சர்க்குரு கூறியதை அலட்சியம் செய்கிறோம் என்றுதான் அதன் பொருள். இந்த கோபம் அடங்கிவிட்டால் சூடு குறைய குறைய குளிர்ந்து போகும் தண்ணீர். எந்த பொருளும் அதுபோல கோபம் குறைய குறைய தயவு எனும் குளுமை கூட கூட பரமார்க்கம் இது அபரமார்க்கம் இது தன்னுள் தான் அறியத் தொடங்குவோம். வரை அபரமார்க்கமோடு பரமார்க்கம் அறியேன். நம் அறிவுக்கு அறிய இயலாது. சர்க்குரு பாடுபட்டு பகர்ந்துள்ளார். இகநிலை பொருளாய் அழியும் கீழான நிலை, பரநிலை பொருளாய் அழியாது மேலான நிலை. இது உள்ளத்துல அறியணும். மார்க்கம், பாதை, வழி. சாதாரணமாக தஞ்சையிலிருந்து சென்னை செல்ல பல வழித்தடங்கள் உள்ளது. சென்னைக்கு செல்ல நேர்வழியும் உள்ளது. நாம் நேர்வழியில் சென்றால்தான் சீக்கிரமாக பயணம் போய் முடியும். அதுபோல வள்ளல் பெருமான் கூறுவது நேர்வழி, மற்றவர்கள் கூறுவது சுற்றுவழி. நேர்வழியில் போக வேண்டுமா சுற்றுவழியில் போக வேண்டுமா என்பது அவரவர் விருப்பம். பெருமான் சுத்த சன்மார்க்கத்தின் முதற் சாதனமாகிய ஜீவகாருண்ய ஒழுக்கம் முதற் பிரிவில் ஜீவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடு. உலகத்தில் மனித பிறப்பை பெற்றுக்கொண்டவர்கள் இந்த பிறப்பினால் அடையத்தக்க ஆன்ம லாபத்தை காலம் உள்ள போதிலிருந்து அடைய வேண்டும் என்கின்றார். ஆன்மலாபம் எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசியையோ அல்லது நீதி ஆகாரமோ தன் தரத்துக்கு தக்கவாறு வழங்கித்தான் பெற முடியும் எனவும், வேறு சாதனம் வேண்டாம் எனவும் உறுதிபட கூறியுள்ளார். ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில் பரம் மேலான பரஜீவகாருண்யம் என்றும் மற்றொன்று அபரஜீவகாருண்யம் என்றும் இருவகை. அவற்றில் பசி நீக்கலும் கொலை நீக்கலும் பரணஜீவகாருண்யம், மற்றவை தாகம், பிணி, இச்சை, எளிமை, பயம் இவற்றை அபரஜீவகாருண்யம் என்றும் சாப்பாடு போடுவன் தண்ணீர் கொடுப்பான் எனவும் இத்துடன் நிறுத்திவிட்டார். கோபம் காபம் பரஜீவகாருண்யத்தால் நமக்கு கட்டுப்பட்டு விட்டது. இப்போ உயிர்கருணையால் உபகார சக்தி கூட கூட உயிர் பொருள் கூட கூட உணவு குறையும். உணவு குறைய குறைய தூக்கம் குறையும். இறையுறு பொய் உலகினிடை பிறந்தபோது திரவ ஆகாரம், பின் திடாகாரம், வயது கூட கூட திரவாகாரம், சோற்று பசையால் ஒட்டி உள்ள பிண்டம். உயிர்கருணை கூட கூட ஒளி கூடும், விந்து கட்டுப்படும். அப்போ இரத்தமனைத்தும் உள்ளிர்கொட சுக்கிலம் உறந்திடை பந்துத்து ஒரு திரளாயிட மடலலாம் மூளை மலர்ந்திடாமதும் உடலெல்லாம் உற்றெடுத்து ஓடி நிரம்பணும். நீ உடலை வருத்தி உணவை குறைக்கக்கூடாது. உயிர்கருணையால் விந்து வெளியேறாமல் அது கூட கூட உணவு தானே குறையும். இது உயிர்கருணையால் நடக்கணும். அப்படி குறையவில்லையா பாடுபட்ட பறை பலன் உண்டு. உரை உணர்வு கடந்த திருமணி மன்றம் தனிலே ஒருமை நடம் புரிகின்றார் பெருமை அறிவேனோ. ஒருமை என்பது நாம் அனைவரும் எல்லா உயிர்களும் பழைய ஆண்மை நேய உரிமை உடைய சகோதரர்கள் எனவும் சிருஷ்டி நியாயம் 353ஆம் பக்கம் உரைநடை பகுதியில் ஆகாசம் அனாதி, அதுபோல் ஆகாசத்திற்கு காரணமான பரமாகாச சொற்பராகிய கடவுள் அனாதி, அனாதியாகிய ஆகாசத்தில் காற்றும் அனாதி, அனாதியான வெளியில் காற்று எப்படி அனாதியோ அப்படி கடவுளினிடத்தில் அருட்சக்தியும் அனாதியாய் இருக்கின்றது. ஆகாசத்தில் அணுக்கள் நீக்கமர நிறைந்துள்ளன. இதுபோல் இறை சமூகத்தில் ஆன்ம ஆகாசத்தில் அணுக்கள் சந்தானமயமாய் குரு பரம்பரையாய் தொடர்புடையுடன் மரபு வழியாக சந்ததி உற்பத்தி செய்ய உள்ளது. இந்த அணுக்களுக்கு ஆன்மாக்கள் என்று பெயர். இந்த அணுவாகிய ஆன்மா பூமியில் பிறப்பெடுக்கும் போது பிறப்புக்கு காரணமான விந்து ஒளி, இந்த ஒளி உள் சிற்றணு ஒளிவாயிருந்து கருவாகி தந்தையிடம் 2 மாதமும் தாயிடம் 10 மாதமும் இருந்து பிறப்பு எடுத்தவுடனே எல்லா உயிரும் அனாதியான காற்றை ஜீவிப்பதால் இது அணுவாய் இருந்தபோது ஆன்மா பிறப்பு எடுத்தவுடன் ஆன்மா ஜீவான்மாகிறது. இந்த உயிர்கள் யாவும் ஒரு தன்மையாகிய ஆன்ம உள் அணு உள் சிறு ஒளியாக உள்ளது. இதனை மகாதேவ மாலையில் உலகநிலை முழுதாகி ஆங்காங்குள்ள உயிராகி உயிருக்கு உயிராம் ஒளித்தானாகினவும் இது இலகு சித கசவதமாய் பரமகாச இயல்பாய் இணை ஒன்றும் இல்லாதாயனவும் திருவடி புகழ்ச்சியில் பரசிவம் சின்மயம் பூரணமெனவும் 47 பேரானந்த பெருநிலை இரண்டாவது பாடலில் திருவளர் திருச்சிற்றம்பலத்தாடும் தெய்வமே மெய்ப்பொருளே சிவமே உருவளர் ஒளியே ஒளியினுள் ஒளியே ஓங்கும் என் உயிர் பெரும் துணையே என உறுதிபட கூறுகிறார். மேலும் கடவுளார் 2024 ஆண்டுகளுக்கு முன்னே மண்ணுயிர் ஓம்பி வாழ்வார்க்கு இல் என்ப பிற உயிர் அஞ்சுமென என்றார். சர்க்குரு மனிதநேயம் கடந்து உயிர் உறவாகி ஆன்மநேயம் வலியுறுத்தி ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமையை கடைசுரட்சி வரை கடைபிடித்தார். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினார். ஒருமையுடன் உனது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்த உறவு வேண்டுமென்றார். மேலும் ஒருமையில் உலகலாம் ஓங்குக எனவே ஊதின சின்னங்கள் ஊதின சங்கம் என்றார். மேலும் அகவல் வரி 1250 இம்மையும் அருமையும் இயம்பிடும் ஒருமையும் எம்மையும் நிரம்பிடும் என் தனி அன்பு என்பார். ஒருமை நடம் புரிகின்றார். நாம் எப்படி அறிவது? உயிருள் யாம் எம்முள் உயிர் உணர்ந்து உயிரெலாம் ஒரு நீ புது நடம் புரியும் இடமென அறிந்து எத்துணையும் பேதமுறாத எவ்வுயிர் போல் தம்முயிர் போல் எண்ணி எவ்வுயிரும் பொது என கண்டு இறங்கி பரவாபகாரம் செய்யணும். செய்தால்தான் புரியும். இறையுறு உலகினிடை. இறை என்பது இறைவன், இறை என்பது உணவு. பசித்தோர் முகம் நாம் பார்த்தால் அவர் பார்ப்பார். அவர் பார்த்தால் உயிர்கருணையால் உபகார சக்தி கூட கூட ஒளிப்பொருள் கூடும். ஒளிப்பொருள் கூட கூட மனமது தயவால் கல்லாய மனம் கரையும். தயவால் இந்திரிய ஒளி, கரண ஒளி, ஜீவ ஒளி, ஆன்ம ஒளி பெறணும். அப்போ மனம் வெறுப்பு வெறுப்பு ஜீவனில் உணர்வு கூடும். ஜீவ உணர்வு கூட கூட ஆன்ம உணர்வு கூடும். ஆன்ம உணர்வு கூட கூட அருள் உணர்வு கூடும். அருள் அனுபவம் இறைவனுபவத்துடன் கூட்டி வைக்கும். அருள் அனுபவம் கூட அதற்கு ஜீவகாருண்யம் செய்ய செய்ய நல்வினை கூடும், தீவினை குறையும். உபகார சக்தி கூடி வரும்போது மரணத்தை எதிர்நோக்கி காத்திருப்போம். மரண பயம் இருக்காது. காரணம், சுத்த சன்மார்க்கம் என்பது எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ வேண்டும் என நினைத்து செயல்படுவதுதான். அப்படி எல்லா உயிரையும் காப்பாற்றுவோம் நாம். நமக்கு ஏன் மரணத்தை பற்றி பயம் வரப் போகிறது? மரண பயம் தவிராது வாழ்வதில் என் பயனோ என்பார் பெருமான் என இப்பாடலில் பதிவு செய்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ நாம் உதவி புரிந்து நாமும் இன்பமாக வாழ பல வழிமுறைகளை 10 பாடல்களிலும் கூறி வருகிறார். பாடுபடுவோம், பயனடைவோம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லாவிரதம் குலையமெல்லாம் எல்லோரும் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்க செய்யும். திரு அருட்பிரகாச சர்க்குருநாத திருவடிகளே அபயம், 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.